தேர்தல் நெருக்கத்தில் மத்திய சென்னைக்கு உட்பட்ட அனைத்து மக்களையும் சந்திக்கின்ற முயற்சியாக தொடர்ந்து நானும் எங்கள் மாவட்ட செயலாளர் திரு சிற்றரசு அவர்களும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்களும் எங்கள் கழகத்தை சேர்ந்த முன்னணி அனைவருமே மக்களை நேரடியாக சந்திக்கிறோம். சந்தி மக்களை சந்திக்கும் போது அவர்கள் ஆர்வத்துடன் கட்டாயமாக உதயசூரியனுக்கு வாக்களிப்போம் என்ற உறுதியை தருகிறார்கள். இதை பார்க்கும்போது, இந்த ஆர்வத்தை பார்க்கும்போது மத்திய சென்னை போல் தமிழகத்தில் உள்ள அத்துணை தொகுதியும் புதுச்சேரி உட்பட நாற்பதில் நாற்பது தொகுதியிலும் திமுக கூட்டணி வெல்லும் என்பதில் ஒரு சந்தேகம் இல்லை.
சார், நேற்று பாஜக அமைச்சர் அமித்ஷா பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போ வந்து திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஊழலால் தமிழகம் வளர்ச்சி அடையவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது அவர் வந்து அமித்ஷா அவர்கள் சொன்னது வந்து எப்படி சொல்லிருக்குன்னா, பத்து ஆண்டுகளாக நாங்கள் தமிழகத்துக்கு ஒண்ணுமே செய்யவில்லை, அதிமுக கூட்டணி இருந்ததுல அப்ப பேசிருக்கலாமே அவரு. அதாவது வந்து அவருக்கு வந்து பேசணும்னு சொல்றாரு. ஏங்க நீங்க வரீங்க, அமித்ஷா வரார், மோடி வரார், நிர்மலா சீதாராமன் வரார், தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்தீங்க? வெறுங்கை வீசிட்டு வருவதால் எங்க மக்களுக்கு என்ன பெயர்? நாங்கள் வந்து நீங்கள் எதை நல்ல திட்டங்கள் இந்த பத்து ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் இந்தந்த திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். ஏன் குறிப்பாக எய்ம்ஸ் கல்லூ எய்ம்ஸ் கல்லூரியை கட்டி முடித்து விட்டோம் சொல்ல முடியுமா உங்களால? மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நாங்கள் நிதியை ஒதுக்கி விட்டோம், இன்னும் ஆறு மாதம் முடியும் சொல்ல முடியுமா உங்களால? ஒண்ணுமே பண்ணாம வெறும் கையில வெறும் வாயில் வடை சுடுவதுதான் பாஜக போகிறது. அது அமித்ஷா விலக்கு, விதி விலக்கே கிடையாது.
அதே போல்.
சார், அது மட்டும் இல்லாம தமிழக நலன்ல வந்து அக்கறை கொண்ட அரசு பாஜகன்னு தொடர்ந்து மோடியும் அமித்ஷாவும் முன்னே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தமிழக நலனில் பாஜக சரிங்க அக்கறையா இருக்கு.
நான் அக்கறை கொண்ட அரசா இருக்கு.
நீங்க நம்புறீங்களா அதை? நான் கேட்கறேன், நீங்க ஒரு பத்திரிகையாளர், நீ தமிழ்நாட்டை சேர்ந்தவர். நாங்க வரியா ஒரு ரூபாய் கொடுக்குறோம், என்ன ஒரு ரூபாய் கொடுத்தா நீங்க எவ்வளவு திருப்பி தரீங்க? இருபத்தி ஒன்பது காசா தரீங்க. எங்க வரி பணத்தை சுரண்டி தானே மற்ற உங்க மாநிலம் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் குஜராத்தையும் வாழ வைக்கிறீங்க. அக்கறை வாங்க. ஏங்க தமிழ்நாட்டு மக்கள் நல்லா நினைச்சுங்க, தமிழ்நாட்டு மக்கள் வட இந்திய தலைவர் மீது மரியாதை வைப்பார்கள். எப்போ நீங்க தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்தால், நேரு மீது மரியாதை உண்டு, இந்திரா காந்தி மீது மரியாதை உண்டு, ராஜீவ் காந்தி மீது மரியாதை உண்டு, சோனியா காந்தி மீது மரியாதை உண்டு, மன்மோகன் சிங் மீது மரியாதை உண்டு, ராகுல் காந்தி மீது மரியாதை உண்டு. ஏனென்றால் அவர்கள் தமிழகத்துக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் பயன்படுகிற அளவுக்கு செஞ்சிருக்காங்க. நீ ஒன்னும் பண்ணாம தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு வாரிட்டு போகலாம் அது மட்டும் பார்த்தா மக்கள் ஏமாற மாட்டாங்க.
தொடர்ந்து நானூறு தொகுதி இலக்கை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து இது சுதந்திரமா செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம், பாஜக வந்து பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க. பெரிய கூட்டணி யாரா? இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கூட சேர்ந்துருப்பாங்க.
சார், திமுக
தமிழ தமிழகத்துல தொழில் முதலீடு பண்ணக்கூடிய தொழிலதிபர்களை மிரட்டி பா குஜராத்ல மு- முதலீடு செய்ய பண்ண பண்ணதா முதலமைச்சர் இருக்காங்க. அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டிப்பாக அதாவது பல தொழிலாளர்கள் தொழில் முதலீடு செய்வோர் கடைசி கட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்துருவாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா குஜராத்ல உட்கட்ட உட்கட்டமைப்பு சரியில்லை. இந்தியாவில் தலை சிறந்த உட்கட்டமைப்பு எதுக்கு எங்க இருக்குன்னா அது தமிழ்நாடு. பாத்தீங்கன்னா அப்பத்த விமான நிலையங்கள், துறைமுகங்கள், அது மட்டும் இல்லாமல் மக்கள், அதாவது படித்த மக்கள் வேலை அங்க அங்க போன அவ்வளவு வந்து ஸ்கில்டு லேபர் கிடையாது. அதனால தான் சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நோக்கியா, சாம்சங், பிளெக்ஸ்ட்ரானிக், அப்புறம் ஃபோர்டு, உண்டாய் எல்லாம் எல்லா கதைக்கு வராங்க. ஏன் வராங்க? தமிழ்நாட்டில் வந்து உட்கட்ட உட்கட்டமைப்பு அவ்வளோ சிறப்பாக இருக்கு. மற்ற குஜராத்துக்கு என்ன மிரட்டி மிரட்டி கொண்டு போறாங்க. பிரதமர் பண்ணலன்னு கோச்சிப்பாருன்னு சொல்றாங்க. நாங்க நீங்க ஃப்ரீயா விடுங்களேன், நாங்க வர குஜராத் மாடல்னு சொல்றாங்களே, குஜராத் மாடல்னா தானா அங்க போகணும்ல. யூபி மாடல்னு சொல்றாங்களே, யூபி மாடல் முதலீடுகள் அங்க போகணும்ல, இல்லையே. காரணம் அங்க மாடல் ஃபெயிலியர். எங்கெங்க பாஜக ஆள்கிறதோ அங்க ஃபெயிலியர் போனாங்க.
சார் நேற்று வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, ட்ரக்ஸ் முன்னேற்ற கழகம்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க சார்.
அந்த அம்மா வந்து பொய் கலை ஒரு போன மாதிரி வந்தாங்களே, ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்களே, நாங்கள் ஐநூறு ஐயாயிரம் கோடி கொடுத்தோம், தொள்ளாயிரம் கோடி கொடுத்தோம் சொன்னாங்க. அதுக்கு எங்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெளிவாக சொன்னார், அது உங்கள் பணம் இல்லை, நாங்கள் லோனு கேட்டோம், ஏஷியன் டெவலப்மெண்ட் லோனை நீங்கள் கொடுத்தீங்க அது சொன்னாங்களா? என்டிஆர்எஃப் நாங்கள் தமிழ்நாடு முதலீட்டு செய்த பணத்தை ஒரு தேவை அது ரிட்டர்ன் பண்ணிக்க, அது தமிழ்நாட்டு பணம், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அவங்க வந்து பாருங்க, நிர்மலா சீதாராமன் ஒரு பொய் பொய் அவர்கள் வார்த்தை வார்த்தையில் நேர்மை இல்லை. போதுமா? என்னம்மா இவ்வளவு கேட்குறீங்க?